ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagaya Academy. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வகம் ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். செவ்வகத்தோட நீளம், அகலம், பரப்பளவு, சுற்றளவு அதனோட ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பனிரெண்டு சென்டிமீட்டர் நீளமும் ஏழு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்தின் சுற்றளவு காண்க. ஸோ ரெக்டாங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெக்டாங்கிள் எப்படி இருக்கும்? இதுதான் ரெக்டாங்கிள்னு வச்சுக்கோங்க. அகலம் சேமாக இருக்கும். இது ஒரு சென்டிமீட்டர்னால் இதுவும் ஒரு சென்டிமீட்டர். நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ரெண்டு சென்டிமீட்டர்னால் இங்கேயும் ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். ஓகேங்களா? இதுதானே ரெக்டாங்கிள். அதே வந்து ஸ்கொயர்னால் வந்து நாலு சைடும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். இங்கே ஒரு சென்டிமீட்டர்னால் இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர், இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர், இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர். இதுதான் வந்து ஸ்கொயரு. ரெக்டாங்கிள் அப்படின்னா அகலம் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும், நீளம் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அதுதானே செவ்வகம். கரெக்டாக இது புரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? பன்னிரெண்டு சென்டிமீட்டர் நீளம். அப்போது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் நீளம். அப்போது இங்கே பன்னிரெண்டு சென்டிமீட்டர்னால் இங்கேயும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். இங்கே ஏழு சென்டிமீட்டர் அகலம், அப்போது இங்கேயும் ஏழு சென்டிமீட்டர் அகலம். இப்போ சுற்றளவு கேட்குறாங்க. சுற்றளவுனா ஒன்றுமே இல்லை, இதை மொத்தமாக கூட்டி எழுதுறது தான் சுற்றளவு. அப்போ கூட்டினா என்ன வரும் பாருங்கள். Twelve into twelve sorry twelve plus twelve twenty four, seven plus seven fourteen. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் ஃபோர்டீன் எவ்வளோ வரும்? Thirty eight. அப்போ answer thirty eight centimetre, option A. ரொம்ப சிம்பிள். சுற்றளவுனா நாலு பக்கங்களையும் கூட்டி எழுதுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. இதுக்கு ஃபார்முலா எதுக்கு? ஃபார்முலாவே தேவையில்லை, ரைட்டா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு கரும்பலகையின் சுற்றளவு ஆறு மீட்டர் மற்றும் அகலம் ஒரு மீட்டர் எனில் நீளத்தை காண்க. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாரோட கிளாஸ்லேயும் வந்து பிளாக் போர்டு இருக்கும் இல்லையா, அதனோட நீள அகலம் கேட்டிருக்காங்க. பிளா இதில் வந்து செவ்வகம், அதாவது ரெக்டாங்கிள், ஸ்கொயர் எதுவும் கொடுக்கல. நம்ம எப்படி இது ரெக்டாங்கிள்னு கன்சிடர் பண்ணிக்கிறதுனா, அகலம் நீளம்னு தனித்தனியாக கொடுத்தாவே இது ரெக்டாங்குலர் ரெக் ரெக்டாங்குலர் தான். ஓகேங்களா? சதுரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடும் ஒரே ஈக்குவலாக தானே இருக்கும். அதனால் அகலம் கொடுத்துட்டு நீளம்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ அகலம் நீளம்னு தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருந்தாவே அது செவ்வகம் தான், ரெக்டாங்கிள் தான். நீங்கள் ரெக்டாங்கிளோட ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? செவ்வகம் என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு கொடுத்துருக்காங்க. அப்போ சுற்றளவு கொடுத்துருக்காங்க என்னென்னு ஆறு மீட்டர், ஆறு மீட்டர் சுற்றளவு. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அகலம். அகலம் ஒரு மீட்டர். அகலம்னா என்ன? இங்கே ஒரு மீட்டர்னா இங்கேயும் ஒரு மீட்டர் இருக்கும், ரைட்டா?
நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? நீளத்தை கேட்குறாங்க. நீளம் நமக்கு தெரியாது, ஸோ நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சுற்றளவுனாவே என்ன சொன்னேன்? சுற்றளவுனா இதை நம்ம மொத்தமாக ஆட் பண்ணிக்கணும், கூட்டி எழுதணும், அதுதான் சுற்றளவு. சுற்றளவு அவங்க கொடுத்துருக்காங்க ஆறு மீட்டர். அப்போ இதை நம்ம கூட்டிக்கலாமா? கூட்டினா வந்து நீளத்தோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கூட்டி எழுதுனா என்ன வரும் பாருங்கள். எக்ஸை எக்ஸை கூட்டினா டூ எக்ஸு, ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் கூட்டினா ரெண்டு மீட்டர் ஈக்குவல் சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு மீட்டர். ஓகே, இப்போ எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா இப்போ இந்த டூவை வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போனால் ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகும். இப்போ மைனஸ் ஆச்சுன்னா என்ன வரும்? டூ எக்ஸு சிக்ஸில் மைன மைனஸ் டூவை பண்ணால் என்ன வரும்? ஃபோருன்னு கிடைக்கும். இப்போ டூவை வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தால் x is equal to four by டூன்னு கிடைக்கும். இப்போ கேன்சல் பண்ணுங்கள், ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டுனா இங்கே நீளத்தோட வேல்யூ ரெண்டு மீட்டர். அப்போ ஆன்சர் ரெண்டு மீட்டர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், முடிஞ்சுது. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு பதினாலு மீட்டர், அதன் நீளம் நாலு மீட்டர் எனில் அதன் அகலம் காண்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் நம்மள வந்து அகலம் கொடுத்துட்டு நீளம் கேட்டிருந்தாங்க. இதில் நீளம் கொடுத்துட்டு அகலம் கேட்டிருக்காங்க. செவ்வகத்தின் சுற்றளவு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அவங்க கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வகத்தின் சுற்றளவு. சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? பதினாலு மீட்டர். நெக்ஸ்ட்டு நீளம் வந்து நாலு மீட்டர். நீளம் இங்கே நாலு மீட்டர்னால் இங்கேயும் நாலு மீட்டர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதன் அகலம் கேட்குறாங்க. அகலம் தெரியாதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ண சொன்னால் நாலு சைடையும் கூட்டிக்கணும். இந்த நாலு சைடையும் கூட்டி எழுதுனா நமக்கு பதினாலு மீட்டர்னு கிடைக்கணும். அப்போது இது கூட்டினா என்ன வரும்? இது நாலு மீட்டர் நாலு மீட்டர் எட்டு எயிட்டு ப்ளஸ் இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும். அப்போது டூ எக்ஸு. சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? பதினாலு மீட்டர். நெக்ஸ்ட்டு இந்த எயிட் வந்து ரைட் ஹேண்ட் சைடு வரும்போது என்ன வரும் பாருங்கள், டூ எக்ஸு ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகுமா? அப்போது ஃபோர்டீன்லேருந்து எயிட்டை மைனஸ் பண்ணால் சிக்ஸ்ன்னு கிடைக்கும். அப்போ இந்த டூக்கு இந்த சிக்ஸை கேன்சல் பண்ணால் எக்ஸோட வேல்யூ த்ரீன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ த்ரீனா அதனோட அகலம் வந்து மூணு மீட்டர். ஆன்சர் மூணு மீட்டர். புரிஞ்சதா? செவ்வகத்தோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா நாலு பக்கங்களையும் கூட்டணும். அவங்க சுற்றளவு கொடுத்துட்டாங்க.
ஸோ அக நீ நீளமும் கொடுத்துட்டாங்க. இது நாலுத்தையும் கூட்டி எழும்போது எழுதும்போது நமக்கு எக்ஸ் ப்ளஸ் டூ எக்ஸ்னு கிடச்சிருக்கு. சுற்றளவு ஃபோர்டீனு. இப்போது எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா நம்பர்லாம் ஒன் சைட் கொண்டு கொண்டு போயிட்டு சால்வ் பண்ணும்போது எக்ஸுக்கு நமக்கு த்ரீன்னு கிடச்சிருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தைப் போல மூன்று மடங்காகும். அதன் சுற்றளவு அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பக்கங்களை காண்க. செவ்வகத்தின் பக்கங்களைனா நீளமும் அகலமும் கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல மூன்று மடங்கு. அகலம் வந்து தெரியல, அதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? நீளம் வந்து அகலத்தை போல மூன்று மடங்கு. மூன்று மடங்கு அப்படின்னு கொடுத்தா அதை மல்டிபிள் பண்ணி எழுதணும். அகல அகலத்தை வந்து மூணால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ அகலம் எக் எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். அப்போது நீளத்துக்கு வந்து மூணால் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ இங்கே மூணு எக்ஸுனா இங்கேயும் மூணு எக்ஸு. ஓகேங்களா? இப்போ நீளத்தோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதை மூ நாலு வேல்யூம் கூட்டி எழுதணும் இல்லையா? கூட்டி எழுதுனா என்ன வரும் பாருங்கள். Three x three x six x. இப்போ சிக்ஸ் எக்ஸு ப்ளஸ் இங்கே டூ எக்ஸ் இருக்குது, plus two x is equal to அறுபத்தி நாலு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ six x plus two x eight x, eight x is equal to sixty four. இப்போ எயிட்டை வந்து ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வரும்போது மல்டிப்பிளில் இருக்கிறது டிவைடாக சேஞ்ச் ஆகும். அப்போ x is equal to sixty four sixty four by eight. இப்போ இதை கேன்சல் பண்ணால் எட்டால் கேன்சல் பண்ணால் என்ன வரும்? எக்ஸோட வேல்யூ எயிட்டுன்னு கிடைக்கும். எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போது எக்ஸோட வேல்யூ எயிட் சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எக்ஸ் நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? அகலம்னு எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போது எக்ஸுக்கு அகலம் அகலத்தோட வேல்யூ எயிட்டுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நீளத்துக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்? த்ரீ எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போது இந்த த்ரீ கூட இந்த எயிட்டை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? மூ எட்டு இருபத்தி நாலு. அப்போ நீளத்தோட வேல்யூ இருபத்தி நாலு. அப்போது எட்டு கமா இருபத்தி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரிஞ்சதா? புரியலன்னா திரும்ப திரும்ப பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வகம் ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகமாக உள்ளது. அப்பூங்காவின் சுற்றளவு இருநூறு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க. நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் சம்மில் வந்து மடங்குன்னு கொடுத்துருந்தான், அதனால் மல்டிபிள் பண்ணி எழுதணும். இதில் வந்து அதிகமாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ இதை வந்து ஆட் பண்ணி தான் எழுதணும். எப்படின்னு பாருங்கள். ஒரு செவ்வகம் செவ்வகத்தோட அகலத்தை செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அகலத்தை விட பதினாலு மடங்கு. அப்போ அகலம் என்னன்னு தெரியாது, எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். இந்த பக்கம் எக்ஸுனா இங்கேயும் எக்ஸு. நீளம் அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகம். அதிகம்னு கொடுத்துருக்கிறதுனால இது இது கூட எக்ஸ் கூட பதினாலு கூட்டி எழுதணும். ஓகேங்களா? அதில் வந்து மடங்குன்னு கொடுத்ததுனால மூணு எக்ஸு அப்படின்னு எழுதணும். இதில் அதிகம் அப்படின்றதுனால ஆட் பண்ணி எழுதணும். அப்போ இந்த சைடு வந்து எக்ஸ் ப்ளஸ் ஃபோர்டீன்னா இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர்டீன் தான். ஓகேங்களா? இப்போ இதனோட சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு இரநூறு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா இதை நாலு சைடையும் கூட்டி எழுதணுமா? அப்போ கூட்டி எழுதுனா என்ன வரும்? இங்கே ரெண்டு எக்ஸு, இங்கே ரெண்டு எக்ஸு, நாலு x plus fourteen plus fourteen twenty eight, twenty eight is equal to two hundred. ஓகேங்களா? இப்போது டுவெண்ட்டி எயிட்டை ப்ளஸில் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தால் மைனஸ் ஆகும். மைனஸ் பண்ண டூ ஹண்ட்ரடில் டுவெண்ட்டி எயிட்டை மைனஸ் பண்ணால் என்ன வரும்? ஃபோர் எக்ஸு. டுவெண்ட்டி எயிட்டை மைனஸ் பண்ணால் ஒன் செவன்ட்டி டூன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபோரை வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரும்போது x is equal to x is equal to one seventy two by ஃபோர்னு கிடைக்கும். இப்போ டூவால் கேன்சல் பண்ணுங்கள். இது டூவால் கேன்சல் பண்ணால் டூ, எட்டு ரெண்டு பதினாறு, பேலன்ஸ் ஒன்று, அப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு, அப்போ எண்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். அகெயின் வந்து இது டூவால் கேன்சல் பண்ணால் இங்கே ஒன்று, இங்கே ஃபார்ட்டி த்ரீன்னு கிடைக்கும். அப்போது இங்கே அகலத்தோட வேல்யூ ஃபார்ட்டி த்ரீன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அகலத்தோட வேல்யூ ஃபார்ட்டி த்ரீ. அப்போது எக்ஸை வந்து ஃபார்ட்டி த்ரீன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே எக்ஸை ஆட் பண்ணால் தானே நமக்கு எக்ஸ் கூட ஃபோர்டீன் ஆட் பண்ணால் தானே நீளத்தோட வேல்யூ கிடைக்கும். எக்ஸு வந்து ஃபார்ட்டி த்ரீ, அப்போது நீளத்தோட வேல்யூ என்ன? X plus fourteen. இந்த எக்ஸ் எக்ஸில் வந்து நம்ம ஃபார்ட்டி த்ரீ ஆட் பண்ணால் தான் நமக்கு நீளத்தோட வேல்யூ கிடைக்கும். அப்போ ஆட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், forty three plus fourteen fifty seven. அப்போது அவங்க நீளம் மட்டும் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீன்னு போட்டுடலாம். இங்கே அகலம் கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க? சாரி, நீளம் கேட்டிருக்காங்க. நீளம் கேட்டிருந்தால ஃபிஃப்டி செவனு. அகலம் வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். எக்ஸு வந்து ஃபார்ட்டி த்ரீன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ஸோ அகலம் நீளம் வந்து என்ன சொன்னாங்க? அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகம். அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஃபோர்டீன் எடுத்தாச்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ இதில் அப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் தானே நமக்கு நீளத்தோட வேல்யூ கிடைக்கும். சப்ஸ்டியூட் பண்ணி எழுதுனா ஃபிஃப்டி செவன் மீட்டர்னு கிடச்சிருக்கு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் பாருங்கள்.
ஒரே அளவிலான முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ள இரண்டு செவ்வகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படுகின்றன எனில் புதிய வடிவத்தின் சுற்றளவு. முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ள ரெண்டு செவ்வகத்தை பு ஜாயின் பண்ணும்போது புதுசாக ஒரு செவ்வகம் கிடைக்குது. அதனோட சுற்றளவு கேட்குறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள். ரெண்டு செவ்வகம் நீங்கள் முப்பது ப்ளஸ் முப்பது அறுபதுக்கு சமம் அப்படின்னு போட்டுடக்கூடாது, தப்பு. இப்போ ரெண்டு செவ்வகம் அதை ஜாயின் பண்ணால் புது செவ்வகம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முப்பது கொடுத்தாங்க, இதுக்கு முப்பது. ஓகேங்களா? இது கூட்டினா அறுபது தானே, அப்போ அறுபதுக்கு சமம் தானே அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இதுக்கு அகலம் நீளம் கொடுக்கல. ஓகேங்களா? அகலம் இங்கே ஈக்குவலாக இருந்தால் இங்கேயும் ஈக்குவலாக இருக்கும். இங்கே ரெண்டு இருந்தால் இங்கேயும் ரெண்டு இருக்கும். இங்கே ஒன்று இருந்தால் இங்கே ஒன்று இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஜாயின் பண்ணும்போது நடுவில் இருக்க ரெண்டு சைடும் கட் ஆகிட்டு இது ஒன்றாயிடும். ஓகேங்களா? இது ரெண்டும் ஒன்றாயிடும். நடுவில் ரெண் இருக்கிற ரெண்டு அகலமும் கட் ஆகிடும். அப்போது இதில் ப அகலத்தோட பாதி வந்து குறைஞ்சிடும். அப்போ அறுபதுக்கும் கம்மியாக தாமே இருக்குமே தவிர அறுபது சேமாகவும் இருக்காது, அறுபதை விட ஜாஸ்தியாகவும் இருக்காது. புரியுதுங்களா? ரெண்டு செவ்வகத்தை தனித்தனியாக இருக்கிறத ஒன்றா சேர்த்தணுன்னா இதனோட ரெண்டு சைடும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிடும். அப்போ ஜாயிண்ட் ஆகினா இதனோட சுற்றளவுக்கு கூட்டும்போது இந்த நாலு பக்கங்களை மட்டும்தான் கூட்டுவோமே தவிர இங்கே நடுவில் இருக்கிறத நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் இல்லையா? அப்போது அறுபதை விட கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஆன்சர் அறுபதை விட குறைவு. இது உங்களுக்கான சம். இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.